இன்பமே நல்கும் திருவள்ளுவர்க்கணை. என் பெயர் ஈஸ்ரீயானி. நான் 4ஆம் வகுப்பு இ பிரிவில் படிக்கின்றேன். நான் இப்போது எடுத்துக்கொண்ட தலைப்பு சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவி ஒரு சிறிய பறவையாகும். இவை முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும். சிட்டுக்குருவி இளம் சாம்பல் கலந்த பழுப்பு நிறத்தில் இருக்கும். இவை சிறிய அலகு சிறிய கால்களுடன் காணப்படும். இந்தியாவில் இவை வீட்டுக்குருவிகள், ஊர்க்குருவிகள், அடைக்கல குருவிகள் போன்ற பெயர்களால் அழைக்கப்படுகின்றன. தானியங்கள், புழுக்கள், பூச்சிகள் போன்ற அனைத்தையும் சிட்டுக்குருவிகள் உண்ணும். சிட்டுக்குருவிகள் மரங்கள், வீடுகள் மற்றும் மறைவான இடங்களில் வைக்கோல் போன்ற பொருட்களை கொண்டு கூடு கட்டி வசிக்கின்றன. இவைகள் சராசரி 13 ஆண்டுகள் வரை வாழ்கின்றன. சுற்றுச்சூழல் மற்றும் அலைபேசியில் இருந்து வெளிவரும் மின்காந்த அலைகளின் தாக்கத்தால் சிட்டுக்குருவி இனம் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. கிளி, புறா போன்ற பறவைகள் போல இவை மனிதர்களிடம் பழகுவதில்லை. அதனால் இதை செல்ல பறவைகளாய் வளர்ப்பது கடினம். சிட்டுக்குருவியின் முக்கியத்துவத்தை உணர்ந்த ஒவ்வொரு வருடமும் மார்ச் 20ஆம் தேதி சிட்டுக்குருவிகள் தினமாக கொண்டாடப்படுகின்றன. அழிவை நோக்கி செல்லும் சிட்டுக்குருவிகளை பாதுகாக்க வேண்டியது நம் ஒவ்வொருவரின் கடமையாகும். நன்றி, வணக்கம்.